வணக்கம், என் பேர் ரம்யா, நெத்திமேட்லேருந்து வரேன். நான் வந்து இப்போது கிளாஸ் வந்து 2 months ஆகுது. எனக்கு இன்னும் 1 வீக் தான் இருக்குது கிளாஸ் முடியறதுக்கு. இங்கே வரப்போ நான் ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேன், என்னால் இங்கிலீஷ் கற்றுக்க முடியுமா கற்றுக்க முடியாதா அப்படின்னு ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேன். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் சார் வந்து ரொம்ப தன்னம்பிக்கை கொடுத்தாரு. உங்களால் முடியும், நீங்கள் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆக்சுவலி நான் தமிழ் மீடியத்தில் தான் படிச்சிருந்தேன். அதனால் இங்கிலீஷ் வந்து பேசிக்காக கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் நல்லா கற்றுக்கிட்டேன். இன்னும் ஒரு 6 months நான் நல்லா ப்ராக்டிஸ் எடுத்தேன்னா என்னால் நல்லா இங்கிலீஷ் பேச முடியும். காலம் வந்து திருப்பியும் வரவே வராது யாருக்கும். அதனால் நீங்கள் எல்லாம் டைம் வேஸ்ட் பண்ணாமல் சீக்கிரமாக வந்து இங்கிலீஷ் கிளாஸில் சேர்ந்து நல்லா இது பண்ணுங்கள், நல்லா படித்து நல்லா இது பண்ணுங்கள். தமிழ் கற்றுக்கிட்டா தமிழ்நாட்டில் மட்டும்தான் வேலை, ஹிந்தி கற்றுக்கிட்டா இந்தியாவில் முழுக்க வேலை இருக்குது. ஆனால் இங்கிலீஷ் கற்றுக்கிட்டா உலகம் முழுக்க நமக்கு வேலை இருக்குது. அதனால் இங்கிலீஷ் தான் நமக்கு வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது எல்லாத்துக்கும். நல்லா பிஸ்னஸ்க்கு எல்லா இடத்துலையுமே நமக்கு இங்கிலீஷ் வந்து ரொம்ப தேவைப்படுது. அதனால் எல்லாம் இங்கிலீஷ் நல்லா கற்றுக்கங்க.
வணக்கம், என் பேர் கலைமணி. நான் செவ்வாப்பேட்டையிலேருந்து வரேன். நான் வந்து தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தேன். ஆனால் எனக்கு வந்து இங்கிலீஷ் பேச வராது கரெக்டாக. இங்கிலீஷ் எழுதுவேன், படிப்பேன், சொல்லிக் கொடுப்பேன் குழந்தைங்களுக்கு. ஆனால் பேசுகிறதுக்கு spoken english மட்டும் எனக்கு வராது. நான் இங்கே வந்தப்போ எனக்கு ஒரு 10 நாள் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் சார் சொல்லித்தர சொல்லித்தர ரொம்ப ஈஸியாக புரிய ஆரம்பிச்சிருச்சு. சார் வந்து 5 விரல்கள் ஆங்கிலேயம் அப்படிங்கிற ஒரு இது கொண்டு வந்திருக்காரு. அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. விரல்களையே நம்ம வந்து ஆங்கிலத்தை வந்து நல்லா கற்றுக்கலாம் இங்கிலீஷு. அப்புறம் நம்ம வந்து நிறைய பேர் தமிழ் மீடியத்தில் படிச்சுட்டு இங்கிலீஷ் பேச வராத நிறைய பேர் இருக்கிறாங்க. வேலைக்கு போகிற இடத்துல வந்து இங்கிலீஷ் பேச வராது. அந்த மாதிரி நாம் இருக்கும்பொழுது இங்கே வந்து நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் பெனிஃபிட்டாகவும் இருக்கும். இங்கே வந்து இங்கிலீஷ் மட்டும் இல்லாத வாழ்க்கைக்கு தேவையான நிறைய நெறிமுறை வந்து சார் சொல்லிக் கொடுக்குறாரு. நிறைய குட்டி கதைகள் சொல்கிறாரு. அப்புறம் அதுவும் இல்லாத தென் டெய்லி வந்து இங்கே ஒரு 10 மினிட்ஸ் வந்து மெடிடேஷன் பண்ணுறோம். அப்படி பண்ணும்பொழுது நமக்கு வந்து நல்ல ஒரு கான்ஃபிடென்ட்டு, தன்னம்பிக்கை, அப்புறம் வந்து நான் இங்கிலீஷ் பேச முடியும் அப்படிங்கிற ஒரு இது கிடைக்குது. டிப்ரெஷன் வந்து நிறைய குறையுது. குழந்தைங்களுக்கு சொல்லித்தரத்துக்கு நிறைய யூஸ்ஃபுல் இங்கே நிறைய கிடைக்குது. நான் இங்கே இருந்துட்டு கற்றுக்கிட்டு போயிட்டு என் குழந்தைங்களுக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்கேன். விரல்களில் இப்படி செய்யலாம், அப்படி செய்யலாம் அப்படின்னு. இங்கே வந்து டென்ஸ் வந்து நம்ம இது வரைக்கும் படித்த டென்ஸ் மாதிரி இல்லாமல் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி டென்ஸ் நிறைய சொல்லி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி நம்ம பேசும்பொழுது கண்டிப்பாக இங்கிலீஷ் பேசும்பொழுது தப்பே வராது. எங்கே போய் நம்ம பேசினாலும் தப்பே வராது. அதனால் நம்ம நல்லா இங்கே வந்து கற்றுக்கலாம். நிறைய பேர் வாங்க, பயத்தினாலே எவ்வளவோ பேர் வராமல் இருக்கீங்க. அந்த பயத்தெல்லாம் தவிர்த்துட்டு இங்கே வந்து கற்றுக்கோங்க.
Hi, I'm Prema. நான் சேலத்தில் இருந்து வர்றேன். நான் சேலம் செவ்வாப்பேட்டையில் இருக்கேன். நான் கிளாஸில் வந்து சேரும்போது ரொம்ப இதெல்லாம் கற்றுக்க முடியுமான்னு எல்லாம் எனக்கு தோணுச்சு. ஃபஸ்ட்டு ஒரு சென்டருக்கு போயிருந்தேன். அங்கே வந்து பேசிக்கே வந்து வெறும் ஏபிசிடி அதே ஒரு மந்த்து பண்ணிட்டாங்க. பட் ஆனால் இங்கே வந்து கிளாஸில் சேர்ந்து ஒரு 1 வீக் வந்து எனக்கும் கன்ஃபியூஸ்டாக இருந்தது. பட் இப்போ வந்து ரொம்ப க்யூராக இருக்கேன். வந்துட்டு நான் சீக்கிரமாக கஷ்டமாக இருக்கும் ஃபஸ்ட்டு வந்ததும் ஃபிங்கர்ஸில் எப்படி கற்றுக்கலாம் அப்படின்னு எல்லாம் தோணும். ஆனால் நீங்கள் கண்டினியூவாக இது நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த பயமும் இருக்காது, நீங்கள் சீக்கிரம் கற்றுக்கலாம். சார் வந்து கற்றுக் கொடுக்கறது எப்படி, ஒரு தடவை போனால் தப்பாக சொல்லிட்டோம் அந்த பயம்லாம் உங்களுக்கு தேவையே இல்லை. சார் வந்து உங்களுக்கு தெரியலனாலும் திரும்ப திரும்ப அதை எப்படி ஈஸியாக வந்து நீங்கள் கற்றுக்கலான்றதை சொல்லுவார். அப்புறம் நான் வந்து ரொம்ப டிப்ரெஸ்டாக இருந்தேன் வரப்போ. இப்போ வந்து சார் வந்து என்னை வந்து ரொம்ப க்யூர் பண்ணிட்டார். வாழ்க்கையில் எப்படி முன்னேறணும், வெறும் கிளாஸ் மட்டும் கிடையாது, இங்கிலீஷ் கற்றுக்கிற கிளாஸ் மட்டும் கிடையாது, வாழ்க்கையில் எப்படி முன்னேறணுன்றதும் சார் சொல்லிக் கொடுக்குறாரு. இதை யாரும் பண்ண மாட்டாங்க. கிளாஸ்னால் கிளாஸை மட்டும் அட்டன் பண்ணிவிட்டு போயிட்டே இருப்பாங்க. பட் ஆனால் இப்போது இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நீங்கள் எல்லோரும் பயன்படுத்திக்கணும். அது மட்டும் இல்லாமல் எப்படி ஃப்யூச்சரில் வந்து எப்படி வாழணும், நாம் மட்டும் நான் சுயநலமாக இல்லாமல் அடுத்தவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணணுன்ற மைண்டும் எப்படி ஹெல்ப் பண்ணணுன்றதை சார் சொல்லிக் கொடுக்குறாரு. நாங்கள் எங்களுக்காகவே மட்டும்தான் நாங்கள் வாழணும்னு நினைப்போம். ஆனால் சார் அப்படி கிடையாது, மற்றவங்களுக்காக எப்படி நாங்கள் சேவை பண்ணணும். எல்லோரும் தான் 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 உண்டு தான் வேலை உண்டுன்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நாங்களும் ஃப்யூச்சரில் வந்து ஒருத்தங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு சார் வந்து நினைப்பார். அது எங்களுக்கு கொடுத்துருக்காரு. நாங்களும் அதை யூஸ் பண்ணிப்போம். ஃப்யூச்சரில் ரொம்ப இதெல்லாம் பெனிஃபிட்டாக இருக்கும். நீங்களும் வந்து சேர்ந்து, ஏன்னா சேரும்போது பயமாக இருக்கும், ஐயோ என்ன பண்ணுவாங்க எப்படி கற்றுக்க முடியும்னெல்லாம் நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க. எந்த பயமும் கிடையாது. 5 ஃபிங்கர்ஸில் ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு நீங்கள் கற்றுக்கலாம், பயமே வேண்டாம். எப்படி ஃப்ளூயண்ட்டாக பேசணும்னு ரொம்ப பயமாக இருக்கும். நீங்கள் ஒரு 10 நாள் போனால் நீங்களாவே பேச ஆரம்பிச்சிடுவீங்க, மற்றவங்களுக்கும் என்கரேஜ் பண்ணுவீங்க. ஃப்யூச்சரில் வந்து நல்லா இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லோரும் நீங்கள் கற்றுக்கணுன்னு நான் நினைக்கிறேன். Thank you.
என் பேர் சதீஷ்ங்க. நான் கண்ணகுறிச்சிலேருந்து வரேன். நான் வந்து இங்கே வந்து சேர்ந்ததுக்கு பாலிமர் டிவி தான் காரணம். பாலிமர் டிவியில் ஆட் பார்த்தேன். அது இல்லாமல் அவங்க லைவ் டெலிகாஸ்ட் ப்ரோக்ராம் போட்டாங்க சனிக்கிழமை, அதுவும் பார்த்தேன். ஏன் நாமளும் போய் சேரலாமே, இங்கிலீஷ் கற்றுக்கலாமே அப்படின்னு நினச்சேன். நான் வந்து இங்கே சேர்ந்தேன். 10 நாள் எனக்கு ஒன்றுமே புரியல இங்கிலீஷ். அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணாங்க அரவிந்த் சார். அரவிந்த் சார் இல்லைன்னா இங்கிலீஷ் எனக்கு வந்திருக்காது, சத்தியமாக எனக்கு வந்திருக்காது இங்கிலீஷு. இப்போ வந்து இங்கிலீஷ் சூப்பராக பேசுவேன். பேசிக் எல்லாமே கொஞ்சம் இங்கிலீஷ் பேசிக் எல்லாமே தெரியும் எனக்கு. இப்போ வந்து அரவிந்த் சார்னால எனக்கு இப்போ பெங்களூரில் வேலை கிடச்சிருக்கு. நான் ஜனவரி 2ல் போய் பெங்களூரில் போய் ஜாயின் ஆக போகிறேன், வேலை அங்கேயே செட்டில் ஆக போகிறேன். இப்போ வந்து எனக்கு 14,000 rupee salary. Aravind sir English தெரிஞ்ச சொல்லித்தந்ததுனால எனக்கு அந்த வேலை கிடச்சி. உங்களுக்கும் கண்டிப்பாக அந்த ஃப்யூச்சருக்கு வந்து ஜாயின் பண்ணுங்கள். நீங்களும் கண்டிப்பாக பெரிய ஆளாக ஆவீங்க, கண்டிப்பாக ஆவீங்க. இது நான் முன்னால் இங்கிலீஷே எனக்கு சுத்தமாக என்னான்றே கூட தெரியாது. இங்கிலீஷ் படிக்கவும் வராது, எழுதவும் வராது. நான் தமிழ் மீடியம் தான் படித்தேன். இப்போ வந்து நான் சிவில் இன்ஜினியராக இருக்கேன், ஆர்கிடெக்சர் இப்போ இதில் இருக்கேன். கம்பெனியில் நான் நல்ல வேலையில் இருக்கேன், நல்ல சம்பளம். இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணணுன்னா நான் இங்கே வந்து இங்கிலீஷ் கற்றுக்கிட்டு இருக்கேன். அது இல்லாமல் எங்கள் கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் நிறையா பேர் வராங்க. எங்கள் பேட்சில் கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க, இந்த 2-3 பேருங்க. நீங்களும் கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருந்தாலும் சரி, அதர் ஸ்டாஃபாக இருந்தாலும் சரி, நீங்களும் வந்து இங்கே வந்து இங்கிலீஷ் கற்றுக்குங்க. அது உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இங்கிலீஷு. இல்லை கவர்மெண்ட் ஸ்டாஃபை ஃபீட்பேக் தாங்க, கவர்மெண்ட் ஸ்டாஃபு நல்லா ஃபீட்பேக் தாங்க. அப்போ தான் மக்களுக்கும் போய் சேரும். கண்டிப்பாக நீங்கள் சேருவீங்க, கண்டிப்பாக சேரணும். இது எனக்கு நம்பிக்கை இருக்குது எனக்கு, நீங்கள் சேருவீங்கன்ட்டு. ஓகே.